அண்மை செய்தி, பெருமழை வெள்ள பாதிப்பால் பாதிக்கப்பட்ட மாவட்ட மக்களுக்கு ரூபாய் ஆயிரம் கோடியில் நிவாரண தொகுப்பு வழங்க உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது அறிவித்துள்ளார். தற்போது கிடைத்த அண்மை செய்தி, பெருமழை வெள்ள பாதிப்பால் பாதிக்கப்பட்ட மாவட்ட மக்களுக்கு ரூபாய் ஆயிரம் கோடியில் நிவாரண தொகுப்பு வழங்க உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மேலும் சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகள் மற்றும் பழுது பார்த்தலுக்கும் ரூபாய் முன்னூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. தற்பொழுது பெருமழை மற்றும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுவதாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களும் மிக்ஜாம் புயலினால் ஒரு பெருவெள்ளத்தை சந்தித்தன பெருவெள்ளத்தை சந்தித்தன. குறிப்பாக சென்னை மாவட்டம், சென்னை புறநகர் பகுதிகள் வெள்ளத்தினால் தத்தளித்தன என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போன்று திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கடந்த மாத சில நாட்களுக்கு முன்பாக உருவான அந்த பெரும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டன. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த நகரங்களை மீண்டும் மீள் கட்டமைப்பு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்காக தற்பொழுது தமிழக முதல்வர் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் என அறிவித்திருக்கிறார். குறிப்பாக சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலா பதிலாக புதிய வீடுகள் மற்றும் பழுது பார்த்தல் உள்ளிட்ட பணிகளுக்காக முன்னூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சேதமடைந்த வீடுகளை பழுது பார்ப்பதற்கும் முழுமையாக சேதமடைந்த வீடுகளை மீண்டும் புதிதாக கட்டித் தருவது அரசினுடைய கடமை என்பதை கருதி வீடுகள் பழுது பார்ப்பதற்கும் முழுமையாக கட்டித் தருவதற்கும் அரசு முடிவெடுத்திருப்பதாக அறிவித்திருக்கிறார். அதே போன்று ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக சேதமடைந்த வீடுகளை மீண்டும் புதிதாக கட்டுவதற்கு நான்கு லட்சம், பகுதி சேதமடைந்த வீடுகளை கட்டுவதற்கு இரண்டு லட்சம் வரை வழங்க முடிவெடுத்திருப்பதாக தற்பொழுது அவர் இந்த அறிவிப்பில் அறிவித்திருக்கிறார். திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இத்திட்டம் செயல்படுத்தப்படும். இத்திட்டத்தின் மூலம் மொத்தம் முன்னூத்தி ஐம்பத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு வீடுகள் கட்டப்படும். தொள்ளாயிரத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வீடுகள் பழுது நீக்கும் பணிகள் மேற்கொள்ளப்படும். திட்டம் முழுவதும் மாநில அரசின் நிதியில் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இந்த மழை வெள்ளத்தினால் உயிர் சேதம் மட்டுமல்லாது பயிர் சேதமும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பயிர் சேதங்களுக்கும் நிவாரணம் அறிவித்திருக்கிறார். இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரை பயிர்களுக்கு நிவாரணம் தொகையாக ஒதுக்கியிருக்கிறார். தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட புயல் மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எட்டு மாவட்டங்களில் சுமார் இரண்டு இரண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிர் சேதம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்காக பயிர் சேத இழப்பீடு வழங்குவதற்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வழங்கப்படும். பயிர் சேதம் நேரிட்ட விவசாயிகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் பயிர் கடனும் வேளாண் இயந்திரங்களும் வாங்குவதற்கும் கடன் வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இது விவசாயிகளுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் விவசாயிகள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த மழை வெள்ளத்தினால் பல்வேறு பயிர்கள் அழிந்திருக்கின்றன. அவர்களுக்கான நிவாரணம் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹெக்டேருக்கு ஏற்கனவே பதினேழாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தெரிவித்திருந்தார். அதே போன்று மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு விவசாயத்திற்கு ஏற்ற வகையில் சீர் செய்து தரக்கூடிய பணிகள் மாநில வேளாண்மை பொறியியல் துறையின் மூலமாக கட்டணமின்றி மேற்கொள்ளப்படும். இதற்கென வெளி மாவட்டங்களிலிருந்து தேவையான கருவி மற்றும் உபகரண உபகரணங்கள் வழங்கப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று சிறு வணிகர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரை சிறப்பு கடன் வழங்கும் திட்டம். சென்னை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் வணிகர்கள், அதாவது சிறு சிறிய பெட்டி வைத்திருக்கக்கூடிய வணிகர்கள், சிறு வியாபாரம் செய்யக்கூடிய வணிகர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களுக்கான நிவாரணத் தொகையும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்தாயிரம் ரூபாய் வரை கடன் வழங்குவதற்கு நான்கு சதவீத வட்டியில் கடன் வழங்கப்படும். ஒரு லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்குவதற்கு ஆறு சதவீத வட்டியில் இந்த கடன் வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். இதற்கான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள் விரைவில் வெளியிடப்படும் என தெரிவித்திருக்கிறார். அதே போன்று சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு மூன்று லட்சம் வரை வெள்ள நிவாரண கடனுதவி திட்டம் வழங்கப்படும். அதாவது தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகத்தின் மூலம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு வெள்ள நிவாரண கடனுதவி திட்டம் என்ற சிறப்பு திட்டம் தொடங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழே வந்துட்டு பார்த்தோமேனா சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு மொத்தம் நூறு கோடி ரூபாய் கடனாக வழங்கப்படும். தொழில் நிறுவனங்களுக்கு அதிகபட்சமாக மூன்று லட்சம் வரை ஆண்டுக்கு ஆறு சதவீத வட்டியில் சிறப்பு சலுகை வட்டி விகிதத்தில் கடனுதவி வழங்கப்படும். இக்கடனை தொழில் நிறுவனங்கள் மூன்று மாத கால அவகாசத்துடன் பதினெட்டு மாத தவணைகளில் திருப்பி செலுத்தலாம். இத்திட்டத்தின் மூலம் சுமார் மூவாயிரத்தி முன்னூறு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பயனடையும் என்றும் சொல்லியிருக்கிறார். அதே போன்று மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கடன் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மகளிர் சுய உதவி குழுக்கள் உறுப்பினர்கள் கடன் திருப்பம் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய நிலையை கருத்தில் கொண்டு இந்த புயல் வெள்ளம் பாதித்த மாவட்டங்களில் சுய உதவி குழுக்கள் நிவாரண கடன் தவணை மற்றும் வட்டியை திருப்பி செலுத்துவதற்காக அவர்கள் பெற்றுள்ள கடனை செலுத்துவதற்காக இந்த தொகை ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நடப்பாண்டில் கடன் பெற தகுதி வாய்ந்த மகளிர் நாலாயிரம் சுய உதவி குழுக்களுக்கு மூவ முன்னூத்தி ஐம்பது கோடி அளவில் அவர்களுக்கு புதிய கடன் வழங்கப்படும். நிலுவையில் இருக்கக்கூடிய கடன்களை திரும்ப செல்வதற்கு கால நீட்டிப்பு, அதாவது நிறைய பேர் வந்துட்டு இஎம்ஐ உள்ளிட்டவங்க வந்து கடனை திரும்ப செலுத்த முடியல, அவங்களுக்கு வந்துட்டு அந்தந்த பேங்க்ல பேசி அவர்களுக்கு வந்துட்டு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தர முடியும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் வந்துட்டு இதுல வெளியிட்டிருக்கிறாரு. அதே போன்று சேதமடைந்த மீன்பிடி படகுகளுக்கு பதினைந்து கோடி ரூபாய் நிவாரணம். இந்த பெருமழை வெள்ளத்தினால் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு மீன்பிடி படகுகள், இயந்திரங்கள் சேதமடைந்திருக்கிறது. இவர்களுக்கு நிவாரண தொகையாக பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இந்த வெள்ளம் பாதித்த மாவட்டங்களில் கால்நடைகள், அதாவது ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகள் வந்துட்டு உயிரிழந்திருக்கின்றன. அதனால் கால்நடைகள் வாங்குவதற்கு கடன் அறிவித்திருக்கிறாரு. தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் பதினேழாயிரம் கால்நடைகளும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கோழிகளும் உயிரிழந்திருக்கின்றன. இறந்த கால்நடைகளுக்கு நிவாரணமாக பசு எருமைக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையிலும், ஆடு செம்மறி ஆடு ஒன்றிற்கு நாலாயிரம் ரூபாய் வரையிலும், கோழி ஒன்றிற்கு நூறு ரூபாய் வரையிலும் வழங்கப்படும். கால்நடை இழப்பினால் பாதிக்கப்பட்ட புதிய கால்நடைகளை வாங்கிட வசதியாக ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை புதிய கடன் வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். உப்பள தொழிலாளர்களுக்கு உதவித்தொகை. இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க உப்பள தொழிலாளர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் தலா வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். அதே போன்று பள்ளி மற்றும் கல்லூரி சான்றிதழ்கள், பாட புத்தகங்கள் வழங்கப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். அதை பல மாணவர்களுக்கு இந்த மழை வெள்ளத்தினால் அவங்களுடைய சான்றிதழ்கள், புக்கெல்லாம் வந்துட்டு சேதமடைஞ்சிருக்கு. அதை வந்துட்டு திரும்ப பெறுவதற்கு வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். வருவாய்த்துறை மூலம் சேதமடைந்த அந்த ஆதார் அட்டை, வாகன ஓட்டுநர் உரிமம், குடும்ப அட்டை இது போன்ற ஆவணங்கள் சேதமடைந்திருந்தால் அந்தந்த மாவட்டங்களில் சிறப்பு முகாம்கள் நடத்தி திங்கட்கிழமை தோறும் வழங்கப்படும் அறிவித்திருக்கிறார். அதே போன்ற வெள்ளத்தால் பழுதடைந்த வாகனங்களுக்கான காப்பீடு, இந்த மழை வெள்ளத்தால் பழுதடைந்த வாகனங்களுக்கு காப்பீடு தொகை வழங்கப்படும் தெரிவித்திருக்கிறார். இந்த மழை வெள்ளத்தால் பல்வேறு மோட்டார் சக்கரங்கள், இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் சேதமடைந்திருக்கிறது. அதை கருத்தில் கொண்டு அதற்கான நிவாரணமும் வழங்கப்படும் தெரிவித்திருக்கிறார். இது போன்று பல்வேறு திட்டங்களுக்காக ஆயிரம் கோடி ரூபாய் தற்பொழுது ஒதுக்கி முதல்வர் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதற்கான நிதி முழுவதும் மாநில அரசின் நிதியிலிருந்து தான் வழங்கப்படும் எனவும் அவர் தன்னுடைய அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். இதனால் இந்த சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டம் மட்டுமல்லாது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களும் இதன் மூலம் பயன்பெறும் என தெரிய வந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.